உடனுக்குடன் நேரலை நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் கோலாகலமாக நடைபெற்று வரும் ராஜகோபாலசாமி கோவில் பங்குனி தேரோட்டம் குறித்து தற்போது உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். இந்த தேரோட்ட திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு மேற்கொண்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய ராஜகோபாலசுவாமி கோவில் பங்குனி தேர் திருவிழா தற்போது வெகு விமரிசையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது நடைபெற்று வரும் இந்த தேர் திருவிழா குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆஹ் நிச்சயமாக சிக்கந்தர் பாஷா, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை உள்ள வேத நாராயணர் அழகிய மன்னர் ராஜகோபாலசாமி கோவில் என்பது உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் மிக திருவிழா என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்த திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரம் தீபாரணையும் வீதி உலாவும் நடந்தது. ஐந்தாம் திருவிழாவாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வேதவள்ளி குமுதவள்ளி தாயாருடன் அழகிய மன்னர் ஸ்ரீதேவி பூ பூதேவி தாயாருடன் ராஜகோபால சுவாமி ருக்குமணி சத்யபாமா தாயாருடன் சிறப்பு திருமஞ்சள் அலங்காரமும் சிறப்பு தீபாரணையும் நடைபெற்றது. பின்னர் இரவில் கருட வாகனத்தில் ராஜகோபால சுவாமி அழகிய மன்னராக வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பத்தாம் நாள் திருவிழாவான இன்று தேரோட்டம் என்பது நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் அழகிய மன்னார் காலையிலே எழுந்தருள் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ராஜகோபால சுவாமியுடன் ருக்குமணி சத்யபாமா தாயாருடன் தேரில் எழுந்தருள் நிகழ்ச்சியும் காலை சிறப்பு தீபாரணையும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து கொண்டு வருகிறார்கள். இந்த தேரை இழுக்கும் போது கோவிந்தா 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 கோபாலா என்ற கோஷங்களோடு பக்தர்கள் தேரை இழுத்து கொண்டு வருகிறார்கள். தேர் நான்கு ரத வீதிகளும் சுற்றி மீண்டும் நிலையத்தில் வந்தடைய உள்ளது. இந்த இந்நிலையில் இன்று இரவிலும் கிருஷ்ணருடைய திருக்கோலத்தில் பல்லாக்கு வீதி உலாவும் நடக்கிறது. இந்த நிலையில் தற்போது நடைபெற்று வரும் இந்த தேரோட்டத்தை ஒட்டி திருநெல்வேலி மாநகராட்சியின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்தக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய தேரை வடம் பிடித்து இழுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த தேரை மிகவும் பார்ப்பதற்காக சுற்று வட்டார கிராமத்தில் இருந்தும் பல பொதுமக்கள் தங்களுடைய நேரடியாக இந்த ராஜகோபால சுவாமி கோவிலுக்கு வந்துள்ளார்கள். தொடர்ந்து கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசாரும் தற்போது இங்கு பாதுகாப்பு என்பது அமர்த்தப்பட்டுள்ளது. செண்டை மேளங்கள் முழங்க தற்போது நான்கு ரத வீதிகளிலும் இந்த தேர் என்பது வலம் வந்து கொண்டிருக்கிறது. பாஷா.
நெல்லை பாளையங்கோட்டை ராஜகோபால சுவாமி கோவில் பங்குனி தேரோட்டம் குறித்து விரிவான தகவல்களை பரி பதிவு செய்தமைக்காக நன்றி செல்வராஜ்.